Puthiya Vivasayi Thiruvallur, Othikadu கிராமம். நம்ம இயற்கை முறையில் பயிரிட்டிருக்கோம். இது தூயமல்லி. ஸோ குறுநில மன்னர் காலத்தில் பயிரிட்ட இந்த தூயமல்லி ரகத்தை நம்ம முதல் முறையாக ட்ரை பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் ஹைப்ரிட் தான் நம்ம ட்ரை பண்ணோம் ஆர்கானிக்காக. ஹைப்ரிட் ரகத்தை நம்ம ஆர்கானிக்காக பண்ணோம் இந்த இடத்துல மூணு வருஷமாக. இது தேர்ட் இயரில் நம்ம வந்து பாரம்பரிய அரிசி நம்ம பயிரிடணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே வந்து கருப்பு கவுனி வந்து ஒரு அஞ்சு சென்ட் ட்ரை பண்ணி பார்த்தோம், நல்லா வந்தது. கரெக்டான டைமில் பண்ண முடியல, பருவம் தள்ளி நம்ம ட்ரை பண்ணதில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அறுவடை முடிஞ்சு வெயில் டைமில் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் நம்ம டெஸ்ட் பண்ணால் நம்ம மண்ணுக்கு நல்லா தான் வருது, ஒன்றும் தப்பு இல்லை. இது தூயமல்லி நம்ம வந்து ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஈயம், பஞ்சகாவியா, சூடோமோனஸ், அப்புறம் வந்து தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு வீட்டில் இருந்தது ஒரு ஒன் இயர் ஓல்டு, அதை கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அமிர்த கரைசல் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து தயிர் மோர் கரைசல் கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே பூச்சி விரட்டியாகவும் நுண்ணுயிர் உற்பத்திக்காகவும் பயிருடைய வளர்ச்சிக்காகவும் நம்ம இதை தான் பயன்படுத்தியிருக்கோம். நான் ஆக்சுவலாக வந்து சேடை பாசும்போதே நம்மளோட லேண்டில் பார்த்திங்கன்னா வாழை இருக்குது. இது கால் ஏக்கரா வாழை வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நம்ம மூணு வருஷமாக வாழை தான் பண்ணியிருந்தோம். அதை வந்து ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி இப்போ நான் ஒரு கால் ஏக்கரா வந்து நெல்லுக்கு வீட்டுக்கு ஆகும் அப்படின்றதுக்காக வேண்டி நெல் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழையிலேருந்து கிடைக்கக்கூடிய பழம், அதை வந்து நம்மளுடைய தோட்டத்துலேருந்து ஆர்கானிக்காக கிடைக்குது. இதுவும் மருந்து போடாமல் தான் நம்ம செய்கிறோம் இந்த மூணு வருஷமாக. இதுலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த பழத்தை வச்சு நம்ம ஈயம் தயாரிக்கிறோம். அந்த ஈயம்மை நம்ம சேடை பாசும்போதே வந்து ஒரு பத்து லிட்டர் நம்ம ஊற்றிடுவோம் டோட்டலாக சேடையில். ஸோ பயிரில் ஊற்றும் போது அதனுடைய வீரியம் அதிகமாக இருந்ததுன்னா பயிரை பாதிக்கும். அதனால வந்து ஹெவி டோஸ் கொடுக்க முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா சேடை பாசும்போது நம்ம நம்ம வந்து ஊற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் பயிருடைய வளர்ச்சிக்கு தேவையான டைமில் கரெக்டாக அந்த மண்ணில் இருக்க சத்துக்களை கரெக்டாக எடுத்து கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈயம் வந்து எல்லா விதத்துலையும் நல்லாயிருக்கு. நான் யூஸ் பண்ணி பார்த்ததில் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு தான். இப்போ தூயமல்லி நார்மலாக வரும், எந்த ஒரு சத்தும் இல்லாமல் நம்ம இடுபொருள் கொடுக்கலாம் கூட மழை நீரை கொண்டு வரோம். நம்ம மழை நீரையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம். எப்போ மழைலாம் பெய்யுதோ அப்போ தான் நம்ம வந்து அந்த ஈயம் கொடுக்குறதோ எல்லாமே யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம். இந்த டைம் வந்து நல்ல ஒரு இருக்குது. ஒரு அஞ்சு அடி வளரக்கூடிய பயிர் வந்து நம்ம இடத்துல மூன்றைலேருந்து நாலு அடிக்கு வளர்ந்து வளர்ந்துருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், கதிர் நல்லா வந்திருக்கு. தூயமல்லின்னு சொல்கிற அந்த மொட்டு பார்த்திங்கன்னா மல்லிப்பூ மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது, பயிர் வந்து நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போது அறுவடை இன்னொரு இருபது நாள் நடக்கும், பொங்கல் கழிச்சு வரும். ஸோ எப்படி இருக்குது, என்ன ஹீல்டு நம்மளுக்கு கிடைக்குது, இந்த கால் ஏக்கரால் நம்மளுக்கு எவ்வளோ மூட்டை கிடைக்குது அப்படின்ற ஒரு கெஸ்ஸிங் தான். அதை நம்ம க அதை எடுத்துட்டோம் அப்படின்னாவே இந்த இடத்துக்கு தூயமல்லி நல்லா வரும்ன்றதை நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி தலக்காஞ்சேரியில் ஒருத்தர் தூயமல்லி நட்டுறாரு. நம்ம கவர்மெண்ட்லேயே பிடிஓ ஆஃபீஸில் கொடுத்தாங்க இந்த வாட்டி விதை நெல். நல்லாயிருக்கு, பயிர் நல்லாயிருக்கு. இடுபொருள் ரொம்ப கம்மி. ஆனால் நம்ம வந்து இடுபொருள் கொடுக்காம நம்ம வ இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அடுத்த போகத்துக்கு நல்லா இருக்காது. இப்போ கொடுக்குற இடுபொருள் வந்து அடுத்த போகத்துக்கு உபயோகமாக இருக்கும், மண்ணையும் வளப்படுத்தினே இருக்கும். ஸோ ஆமாம், உங்களுக்கு வந்து எந்த ஒரு இடுபொருளும் இல்லாமல் கூட பயிர் வளரும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்ம இந்த டைம் வளர்ந்துரும், அடுத்த டைம் அது அந்த ஹீல்டு கொடுக்காம போயிடலாம். அதனால் நம்ம நார்மலாக வந்து மண்ணுக்கு தேவையான சத்துக்களை வந்து நம்ம வந்து இயற்கை முறையில் கொடுத்துனே வந்தோம்னா அது நம்மளுக்கு வந்து மண்ணையும் வளப்படுத்தின மாதிரி இருக்கும், நம்மளுக்கு ஹீல்டும் நல்லா கிடைக்கும்.
நல்லாயிருக்கு பயிர் பாருங்கள். புதுசாக வர விவசாயிகளுக்கு தான் அந்த நம்ம சேனல் நம்ம யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு நம்மளுக்கு வந்து மண்ணை ஆர்கானிக்காக எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத தான் நம்ம ஒரே லேண்டை தான் நம்ம யூட்டிலைஸ் பண்ணி காமிச்சினே இருக்கோம். அதுதான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணின்னு வரேன். நல்லாயிருக்கு. புதுசாக வர விவசாயிகளுக்கு இது ஒரு உத்தியோகமாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க, ஆர்கானிக் ட்ரை பண்ணுறவங்க, கருப்பு கவுனி மாப்பிள்ளை சம்பா அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது தூயமல்லி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணலாம். இது ஒயிட் ரைஸு நம்ம வீட்டுக்கும் சாப்பிட யூஸ் பண்ணலாம், பிரியாணிக்கு யூஸ் பண்ணலாம். உடல் உள்ளுறுப்புகளுக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா விதமான.